திமுக அரசு இந்த தனியார் மயத்தை, இந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்த முறையை திட்டமிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்த முறை என்பது சமூக நீதிக்கு எதிரானது. இது திட்டமிடப்பட்ட ஒரு சாதிய வன்முறையாக நான் பார்க்கின்றேன். இந்த மக்களினுடைய பிரதிநிதித்துவத்தை திட்டமிட்டு நிராகரிக்கிறார்கள் என்றால் இந்த அரசு நிறுவனம் என்பது சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்ற அர்த்தம். திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டிலே இது ஏன் இன்னும் கவனம் பெறவில்லை என்கின்ற கேள்வியை இந்த இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்கு நான் எழுப்ப விரும்புகின்றேன். நீங்கள் பெரியாரை பேசுகிறீர்கள், சமூக நீதியை பேசுகிறீர்கள், இடஒதுக்கீடு உரிமைக்காக நாங்கள் தான் போராடினோம் என்று மார்தட்டுகிறீர்கள். அப்படி என்றால் சமூகத்தில் வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு அதிகார வர்க்கத்தில் என்ன இடம் கொடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் தானே கவனித்திருக்க வேண்டும். ஒரு தேசம் விடுதலை அடைகிறது என்றால், அது குடியரசாக மாறுகிறது என்றால், அதனுடைய அரசியல் அர்த்தம் என்ன என்றால், அந்த தேசத்தினுடைய வளங்களும் வளர்ச்சியும் சமமாக அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும். ஒரு தேசம் குடியரசு ஆகுதுன்னா அந்த தேசத்தினுடைய வளமும் வளர்ச்சியும் சமமாக அனைத்து குடிமக்களுக்கும் பகிரப்பட வேண்டும். அது நடக்கவில்லை என்றால் அது குடியரசு இல்லை என்று அர்த்தம். ஆக இந்தியா குடியரசாகி கிட்டத்தட்ட 74 75ஆம் ஆண்டில் நாம் நிற்கிறோம். இந்த 75ஆம் ஆண்டிலே இந்த நாட்டினுடைய வளத்திலும் வளர்ச்சியிலும் நமக்கு பங்கு தரப்படவில்லை. 75 ஆண்டுகளில் பட்டியல் சமூக மக்களுக்கு மூலதனம் என்பது இதுவரை பகிர்ந்தளிக்கப்படவில்லை, நிலம் பகிர்ந்தளிக்கப்படவில்லை. நிலமும் மூலதனமும் இல்லை என்றால் அந்த சமூகம் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைய முடியாது, பொருளாதார சமத்துவத்தை அடைந்து விட முடியாது. சமத்துவத்திலே இரண்டு மிக முக்கியமான அம்சங்களாக இருப்பது என்பது பொருளாதார சமத்துவம், மற்றொன்று அதிகார வர்க்கத்திலே நமக்குரிய இடத்தை அடைந்து அதிகாரத்தில் சமத்துவத்தை, அதிகாரத்தில் பங்கீடு பெறுவதை நாம் இரண்டு முக்கிய அம்சங்களாக பார்க்க வேண்டும். 75 வருடத்திலே பொருளாதார சமத்துவம் நமக்கு கிடைக்கவில்லை, மூலதனம் உருவாகவில்லை. மூலதனம் இந்த பொருளாதார சமத்துவத்துக்கு ஏற்ற வகையிலே விவசாயிகளாக இருந்தால் நம் மக்களுக்கு நிலம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது நிறுவனங்களை நடத்துவதற்கான தகுதி பெற்றவர்களாக இருந்திருந்தால் அதற்கான மூலதனத்தை இந்த அரசு நிறுவனங்கள் கொடுத்திருக்க வேண்டும். மூலதனமும் வரவில்லை, நிலமும் பங்கிடப்படவில்லை.
இந்த சமயத்தில் ஒரு சமூகம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அதிகாரத்தில் அதற்கு என்ன பங்கு இருக்கிறது என்கின்ற கேள்வி முக்கியமானது. அந்த அரசு ஒரு குடியரசாக இருக்கும் பொழுது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் நடத்தப்படுகின்ற அரசாக இருக்கும் பொழுது, அதிகார வர்க்கத்தில் பங்களிப்பு இல்லை என்றால், அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படவில்லை என்றால் அனைத்து வகையிலும் நிராகரிக்கப்பட்ட மக்களாகத்தான் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். தமிழ்நாட்டினுடைய நிலையை எடுத்துக்கொண்டோம் என்றால் நிலம் பகிர்ந்தளிக்கப்படவில்லை. இங்கே நமக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட பஞ்சமி நிலமும் என்ன ஆனது என்று தெரியவில்லை. அதை மீட்பதற்கான எந்தவித நடவடிக்கையும் அரசால் மேற்கொள்ளப்படவில்லை. இச்சமயத்திலே மாநில அரசினுடைய அதிகார வர்க்கத்திற்குள்ளாக நமக்கான பங்கீடு என்ன என்கின்ற கேள்வி மிக மிக முகாமையானது, முக்கியமானது. அதிகார வர்க்கத்திற்குள், அதாவது நுழைவதற்கு, கல்வி நிறுவனங்களில் நுழைவதற்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறது, வேலை வாய்ப்புகளில் நுழைவதற்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறது. ஆனால் இந்த இரண்டு நிறுவனங்களிலும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாணவனுக்கு உரிய சூழல் இருக்கிறதா என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. கல்வி தளத்தில், வேலை வாய்ப்பு தளத்திலே, வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே இவர்கள் பதவி உயர்வு பெறுவதற்குரிய சூழல் இருக்கிறதா என்றால் அதுவும் கிடையாது. ஏனென்றால் அதிகார வர்க்கத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு சமூக நீதி பற்றியான எந்த கல்வியும் பயிற்சியும் இல்லாமல் தான் இவர்களை அதிகார வர்க்கத்துக்குள் நிலைநிறுத்துகிறார்கள். ஆக எந்த சாதி உணர்வோடு அவன் சமூகத்தில் வளர்கிறானோ அந்த சாதி உணர்வோடு அதிகார வர்க்கத்திற்குள் நுழைகிறான். அவன் அங்கே பெரும்பான்மையாக இருக்கும் பொழுது அவன் சமூகத்தில் யாரை ஒடுக்கினானோ அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதி அந்த வேலை வாய்ப்பு வழியாக அந்த துறையில பணிபுரியும் பொழுது அவனுக்குரிய சூழலை அவன் நிச்சயம் தரப்போவது இல்லை. ஆக கல்வி நிலையத்திற்குள் உயர்கல்வியை சென்றடைவது என்பது எவ்வளவு முயல் கொம்பாக இருக்கிறதோ அதே போல அதிகார வர்க்கத்திற்குள் உயர்வதற்கான சூழல் இல்லாத பொழுது அவர்கள் உயர் பதவிகள் அடைவது என்பது சாத்தியமில்லாமல் போகிறது. உயர் பதவியை அடைவது அப்படிங்கிறது வெறும் ப்ரொமோஷன் பேஸ்டான விஷயம் அல்ல. கொள்கை சார்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும். அந்த கொள்கை சார்ந்த முடிவுகளை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரத்தை கையிலே பெற வேண்டும். அந்த அதிகாரம் இல்லை என்றால் அந்த சட்டத்திற்கு எந்த மரியாதையும் கிடையாது, அந்த மக்களுக்கு எந்த விடிவும் கிடைக்காது. ஆக ஒரு சட்டத்தை, ஒரு கொள்கையை திட்டமிடுகின்ற இடத்திலும் நடைமுறைப்படுத்துகின்ற இடத்திலும் பாதிக்கப்பட்ட சமூகம் நிலைநிறுத்தப்படவில்லை என்றால் அந்த சமூகத்திற்கு நீதி கிடைக்கவில்லை என்ற அர்த்தம். ஆக இங்கே இந்த கொள்கையும் சட்டத்தையும் நடைமுறைப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய அதிகார வர்க்க கட்டமைப்பில் இந்த மக்களினுடைய பிரதிநிதித்துவத்தை திட்டமிட்டு நிராகரிக்கிறார்கள் என்றால் இந்த அரசு நிறுவனம் என்பது சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்ற அர்த்தம். அந்த வகையில் கடந்த 50 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டிலே இது ஏன் இன்னும் கவனம் பெறவில்லை என்கின்ற கேள்வியை இந்த இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்கு நான் எழுப்ப விரும்புகின்றேன். நீங்கள் பெரியாரை பேசுகிறீர்கள், சமூக நீதியை பேசுகிறீர்கள், இடஒதுக்கீடு உரிமைக்காக நாங்கள் தான் போராடினோம் என்று மார்தட்டுகிறீர்கள். அப்படி என்றால் சமூகத்தில் வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு அதிகார வர்க்கத்தில் என்ன இடம் கொடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் தானே கவனித்திருக்க வேண்டும். அது ஏன் நடக்கவில்லை? இந்த அதிகார வர்க்க கட்டமைப்பிற்குள்ளாக வஞ்சிக்கப்பட்ட பட்டியல் மக்கள் இடம் பெறாமல் போவதனுடைய விளைவுகளை ஒவ்வொரு இடத்திலும் பார்க்கின்றோம். ஒவ்வொரு இடத்திலும் சட்டமன்றத்திற்குள் நமக்கான குரல் எழுவுவதற்கோ அதற்கான பெரும்பான்மையை நாம் ஈட்டி பெறுவதற்கோ நமக்கென்ற தனியான பட்ஜெட்டை அமைத்துக் கொள்வதற்கு வழி கூட இல்லாத நிலை இருக்கிறது. ஆக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இந்த லெஜிஸ்லேட்டிவ் என்று சொல்லப்படுகின்ற சட்டம் இயற்றுகின்ற இடத்தில் நமக்கான போதிய வலிமை இல்லை. இரண்டாவதாக இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்திற்குள்ளாக நமக்கான பதவி உயர்விலும் வாய்ப்பு இல்லை. நீதித்துறையை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, அங்கே இடமே இல்லை. இப்படிப்பட்ட இடத்துல ஒரு சமூகம் முற்றிலுமாக திட்டமிடப்பட்டு வஞ்சிக்கப்படுகிறது. இது எதேச்சையாக நடந்ததாக நான் பார்க்கவில்லை. இது திட்டமிடப்பட்ட ஒரு சாதிய வன்முறையாக நான் பார்க்கின்றேன். இது ஒரு சாதிய வன்முறை. இப்ப பல இடங்களிலே தோழர் அன்புவேந்தன் அவர்கள் இருக்கிறார்கள். இங்கே சென்னைக்குள்ளாக அகற்றப்படுகின்ற குடிசைகளுக்காக போராடுகின்ற பல தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள், பல அமைப்புகளை சேர்ந்த தோழர்கள் இருக்கிறார்கள். நான் அன்புவேந்தன் தோழரிடத்திலே நெருக்கமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கிற காரணத்தினால் இந்த இடத்திலெல்லாம் இவர்களுக்கான பட்டா ஏன் இல்லைன்னு பார்த்தா 1980க்கு அப்புறம் தான் பட்டா கொடுக்கக்கூடிய பொறுப்புகளிலேயே சாதாரண மக்கள், சாமானிய மக்கள் வேலைக்கு வர முடியும் என்கின்ற நிலை இருக்கும் பொழுது 2000 வருடமாக நிலத்தை அனுபவித்தவன் அதனுடைய உரிமையை தன் கையில வைத்திருக்கின்றான். இந்த குடிசைவாசிகளுக்கான நில உரிமையை பகிர்ந்து கொடுக்க மறுக்கின்றான். 1980 வரைக்கும் இதுதான் நிலைமை என்றால் இவனுக்கு எப்படா நிலம் இல்லைன்னு இந்த நீதிமன்றமும் அரசு வர்க்கமும் நம்மை கேட்கக்கூடாது. காரணம், இந்த நிலத்திற்கான உரிமையை பிடுங்கிக் கொண்டவர்கள் இவர்கள் தான். இவன் தான் பிடுங்கிட்டான். நிலத்தை கொடுக்க கூடாது என்று சொல்லுகின்ற அந்த சாதி புத்தி உடையவன் அந்த அதிகாரத்தை கையில் வைத்திருந்த காரணத்தினால் தான் இங்கே நம் மக்கள் நிலமற்றவர்களாக, குடிசைவாசிகளாக இங்கே இருந்து பெரும்பாக்கத்திற்கும் கண்ணகி நகருக்கும் அப்புறப்படுத்தப்படுவர்களாக இருக்கிறார்களே. காரணம் என்ன? அந்த அதிகாரம் நம் கையில் இல்லாமல் போன காரணத்தினால் நிலம் நம் கையில் இல்லாமல் போய்விட்டது.
அதான் காரணம். அப்ப நீதிமன்றத்தில் பேசும் பொழுது எங்களுக்கு நிலம் கிடைக்காமல் போனதற்கான காரணம் இந்த அதிகார வர்க்கத்தில் நிலத்தை ஒதுக்கக்கூடிய, நிலத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய, நில உரிமையை உத்தரவாதப்படுத்தக்கூடிய பதவிகளில் எங்கள் மக்கள் 1% கூட இல்லாத பொழுது எங்கள் மக்களுக்கு எப்படி நிலம் உரித்தாகும் என்கின்ற கேள்விதான் முதன்மை கேள்வியாக இருக்க முடியும். வேற என்ன இருக்க முடியும்? நான் பல இடங்களிலே எங்கள் இயக்கத்தின் சார்பாக கோரிக்கை நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பில் மட்டுமல்ல இடஒதுக்கீடு, நிலத்திலும் இடஒதுக்கீடு தேவை. எங்கள் மக்கள் எத்தனை சதவீதம் இந்த மண்ணில வசிக்கிறார்களோ அத்தனை சத நிலம் இந்த மக்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். நிலத்தில் இடஒதுக்கீடு வேண்டும். ஆக பட்டியல் சமூக மக்கள் எவ்வளவு நிலத்தை தன் கையில் வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு நிலத்தை கையில் வைத்திருக்கிறார்கள். ஆக அதிகார குவிப்பும் அங்கேதான் இருக்கிறது, மூலதன குவிப்பும் அங்கேதான் இருக்கிறது, நிலமும் அங்கேதான் குவிந்து கிடக்கிறது என்றால் இந்த மண்ணிலே நாம் எப்படி வாழ்வது? இந்த நிலையை மாற்றுகின்ற வலிமை படைத்தவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் தான் அதிகார வர்க்கத்திற்குள் ஒரு பொறுப்பான இடத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் தான் இந்த மக்களுக்கு இதனுடைய உண்மை தன்மையை எடுத்து சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். அதிகார வர்க்கத்திற்குள்ளாக கேள்வியும் சாமானிய மக்கள் ஒன்று திரள்வதற்குரிய அரசியல் அறிவையும் நீங்கள் தர வேண்டும். அரசியல் இயக்கங்கள் பல நூறு இயக்கங்கள் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்த உரிமைக்காக நாம் போராட வேண்டியிருக்கிறது. தனித்தனி உரிமைக்காக போராடி கொண்டிருந்தால் நம்மை நிராகரிப்பது அவர்களுக்கு எளிதாக வாய்ப்பானதாக அமைந்து விடுகிறது. ஒட்டுமொத்த உரிமைக்கான போராட்டம் என்பது நமக்கு தேவை. ஒட்டுமொத்த உரிமைக்காக நாம் போராட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உரிமையை நாம் வெல்லுகின்ற பொழுதுதான் அனைத்து பிரச்சனைக்குமான தீர்வை நாம் அடைய முடியும். மிக முக்கியமான ஒரு கோரிக்கை இப்பொழுது முன்னுக்கு வந்திருக்கிறது. இந்த கோரிக்கை சார்ந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் விரிவடைய வேண்டும். இது இல்லைன்னால் அதிகாரத்திலே முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் நமது ஆட்கள், நமது தோழர்கள் இல்லை என்றால், அரசியல் உணர்வு பெற்றவர்கள் இல்லை என்றால் வருங்காலம் எதிர்காலம் மிக மோசமானதாக அமைகிறது. காரணம் என்னன்னால், இந்த இடஒதுக்கீட்டு முறையிலே அவன் எங்க அதிகமான நியமனம் பண்ணிட்டு இருந்தானா, கடைநிலை பணிகளிலே நியமனத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாம பண்ணிட்டு இருந்தான். எந்த இடத்தில் நம்ம ஆட்கள் மட்டுமே தான் பணிக்கு அமர்த்த முடியுமோ அல்லது வருகிறார்களோ அந்த இடத்திலே அவனுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உயர்ந்த பதவி இடத்திலே நாம் வருவதற்குரிய அனைத்து தடைகளையும் ஏற்படுத்தி இருந்தான். இப்ப என்ன ஆயிடுச்சுனால், அந்த கடைநிலை பகுதி முழுவதுமே, அந்த பணி முழுவதுமே கான்ட்ராக்ட் ஒர்க்கா மாறிடுச்சு. அப்ப அரசு அதிகார வர்க்கத்திற்குள்ளாக அதிகாரமற்ற கூலிகளாக நாம் திட்டமிட்டு மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதிகாரமற்ற கூலிகளாக. அப்ப இப்படிப்பட்ட நிலையில எந்த விதமான எண்ணிக்கை வலிமை கூட அதிகார வர்க்கத்திற்குள் நாம் இல்லாத நிலை அடைந்து விடக்கூடிய மிக மோசமான சூழல் இருக்கிறது. ஆக தனியார் மயம் அனைத்து இடத்திலும் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக தனியார் மயம் சமூக நீதிக்கு எதிரானது. திமுக அரசு இந்த தனியார் மயத்தை, இந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்த முறையை திட்டமிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்த முறை என்பது சமூக நீதிக்கு எதிரானது என்று நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறோம். நீங்கள் சமூக நீதிக்கானவர்கள் என்றால் இந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்த முறையை நீங்கள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அது எப்படி ரெண்டு ஒன்னா இருக்கும்? இல்ல தனியார் இடஒதுக்கீட்டை உறுதி செய்யக்கூடிய சட்டத்தை நீ கொண்டு வந்திருக்கனா அதுக்கு பிறகு பார்க்கலாம். அதற்கும் நீங்கள் அணியமாகவில்லை. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் பதவி உயர்வுக்கும் நீங்கள் வாய்ப்பளிப்பதில்லை. கடைமலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பணிகளையும் கூட நீங்கள் ஒப்பந்த ஊழியர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் திட்டமிட்டு பட்டியல் சமூக மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசு வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று பகிரங்கமாக திமுக அரசை நோக்கி நான் குற்றம் சாட்டுகின்றேன். எங்களுக்கு எந்த அரசாக இருந்தாலும் ஒன்றுதான். நாங்கள் மக்களுக்கு தான் நண்பர்களாக இருக்க முடியுமே ஒழிய கட்சிகளுக்கு நண்பர்களாக நாங்கள் இருக்க முடியாது. ஆக திமுக அரசு சமூக நீதி அரசு, இது உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த திட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். கடந்த அதிமுக ஆட்சியிலிருந்து இந்த சிறப்பு துணை திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தோழர்கள் போராடி வருகிறார்கள். பல்வேறு நிகழ்ச்சியில் நாங்களும் பங்கெடுத்திருக்கின்றோம். துணை திட்டத்தை பிற மாநிலங்கள் கொண்டு வந்திருக்கிற பட்டியல் சமூகத்திற்கு என்று தனியான பட்ஜெட்டை போட்டு அவர்களுடைய வளர்ச்சிக்காக, அவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்துவதற்காக எந்த திட்டமும் இல்லைனால் எப்படி முன்னேறுவது? அது நடத்தவே இல்லை தமிழ்நாட்டில். அதிமுகவும் செய்யவில்லை, திமுகவும் செய்யவில்லை. இப்பொழுது அதிகார வர்க்கத்திற்குள்ளாக பதவி உயர்வுக்கும் எந்த வேலையும் செய்யலைனால் நீங்க எப்படி சார் சமூக நீதி ஆட்சி நடத்துறீங்க சார்? பட்டியல் சமூகத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வகையிலே கொள்கை திட்டம் தீட்டப்பட வேண்டும். அப்படி கொள்கை திட்டம் தீட்டுவதற்கென்று தனி குழுவை அமைத்திருக்கிறீர்களா? உங்கள் கட்சியில் இடம் கொடுப்பது என்பது வேறு, சட்டமன்ற உறுப்பினர் இடத்தில் இடம் ஒதுக்கீடு செய்வது என்பது வேறு. ஆனால் இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு முறையான நீதி கிடைக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதற்கான குழுவை அமைத்திருக்கிறீர்களா? ஆய்வுக்குழு எல்லாம் அமைச்சு அதை மட்டும் நடைமுறைப்படுத்துகிறீர்கள் என்றால் அதுவும் இல்லை. ஆனால் அதுவே அமைக்கப்படவில்லை என்றால் நான் உங்களது நேர்மையை குறித்து கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் ஆட்சிக்கு வந்து புதிதில் இந்த போராட்டம் நடக்கவில்லை. ஆட்சி நீங்கள் அமைத்து 3 ஆண்டுகளை தொட்டுவிட்ட காலகட்டத்தில் இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது என்றால் இந்த உரிமை திட்டமிட்டு மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கின்றேன். ஆகவே இந்த உரிமையை ஒரு காலத்திலும் விட்டுக் கொடுத்து விடக்கூடாது. இந்த உரிமைக்கான போராட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தோடு முற்றுப்படக்கூடாது என்பதிலே நான் உறுதியாக இருக்கின்றேன். பல்வேறு தலைவர்களை ஒருங்கிணைத்திருக்கிறீர்கள்.
பல்வேறு அரசியல் தளத்திலே இயங்கக்கூடியவர்களை ஒருங்கிணைத்திருக்கிறீர்கள். அது பெரிய முயற்சி. இந்த போராட்டம் இன்னும் விரிவடைய வேண்டும். இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் செய்யப்பட்டால் மட்டும்தான் நமக்கு எதிர்காலம் என்பது ஓரளவாவது உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். இல்லை என்றால் சனாதன ஆட்சி முறையை டெல்லியிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறானே, அந்த ஆட்சி முறையும் இங்கே ஏற்கனவே தலைவிரித்தாடுகின்ற சாதிய உணர்வும் இணைந்து கொள்ளும் என்றால் நம்முடைய எதிர்காலம் மிக இருண்ட காலத்தை நோக்கி நகர்ந்துவிடும் என்கின்ற அச்சத்தில் சொல்கின்றேன். இந்த போராட்டம் வலிமை பெற வேண்டும், இந்த கோரிக்கை நிறைவடைய வேண்டும் என்ற அந்த எனது விருப்பத்தை சமயத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.